வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள் தலவிருட்சங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டம் குமாரகோயில் அருள்மிகு குமாரசாமி கோயில் தலவிருட்சமாக இருக்கும் வேங்கை மரம், அதன் தெய்வீக பலன்களை பற்றியும் மருத்துவ குணங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். தமிழர்களின் பாரம்பரிய மரங்களில் முதன்மையானது வேங்கை மரம். பல கோயில்களில் தலவிருட்சமாக வேங்கை மரத்தை நாம் பார்க்கலாம். தேவார பாடல் ஒன்று வேங்கை மரத்தின் சிறப்புகளை கூறுகிறது. இதிலிருந்து வேங்கை மரத்தின் தொன்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம். உலகில் இன்று பெரிய பிரச்சனையாக இருக்கிற சர்க்கரை நோய்க்கு வேங்கை மரப்பட்டையில் நல்ல மருந்து உள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. தோல் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்துவதில் வேங்கை மரப்பட்டைகள் உதவுகின்றன. வேங்கை மரத்தின் இலைகள், பூக்கள் உட்பட பல்வேறு பகுதிகள் நெடுங்காலமாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வேங்கை மரம் காயங்கள் சரிப்படுத்தும், எரிச்சல் மற்றும் நீரிழிவு போன்றவற்றை குணப்படுத்தவும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரிசா மாநிலத்தில் சிமிலி பால் தேசிய வனப்பகுதியில் வாழும் கொல் என்ற இனத்தவர் வேங்கை மரப்பட்டையை வேறு சில மரப்பட்டைகளுடன் அரைத்து பெருங்குடல் நோய்க்கு மருந்தாக பயன்படுத்துகின்றனர். அந்த பகுதி மக்கள் அதை மருந்தாக பயன்படுத்துகிறது. கணையத்திலிருந்து இன்சுலினை இருக்க செய்வதற்கான பயன்படுத்தப்படும் ஒரே ஒரு தாவரப் பொருள் வேங்கை மர பிசினாகும். வேங்கை மரம் சுற்றுச்சூழல் வெப்பத்தை கட்டுக்குள் கொண்டு வரவும் பயன்படக்கூடிய ஒரு மரம். அதனால் நம்ம முன்னோர்கள் அதை கோயிலில் வைத்து பாதுகாத்தனர். வாழ்க வளமுடன்.